Hello everyone, ரொம்ப நாளாக வால்பாறை போகணும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி ஒரு மிஸ்ட்டை பார்க்கணும் தான் போனோம். பட் நான் போகும்போது இந்த மாதிரி மிஸ்ட் இருந்துச்சு, இப்போ இருந்துச்சான்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் டவுட்டு தான். ஏன்னா டிசம்பர் மந்த் எப்படி இருக்குன்னு தெரில. ஸோ நான் முன்னாடி போயிருக்கும்போது செம்ம வியூ எனக்கு கிடச்சிது. நான் போகும்போது மழை, அந்த டைமில் என்னால் ரொம்ப என்ஜாய் பண்ண முடியல. அதனால் மாப்பிள்ளைங்களோட மறுபடியும் ஒரு ட்ரிப்பு பிளான் போட்டு டிசம்பர் மாதம் போனோம். ஸோ நைட்லேயே எங்களுடைய ட்ராவல் ஆரம்பிச்சிருச்சு. நான் நைட்லேயே முன்னாடி போயிட்டேன், அவங்க நைட்லேயே சேலத்துலேருந்து கிளம்பி வர ஆரம்பிச்சிட்டானுங்க. இதுக்கப்புறம் ஃபுல் வீடியோ பார்ப்போம். Welcome to love of travel. நாங்கள் முந்தின நாளே கீழே ஆலியாரில் ஒரு இடத்துல தங்கியிருந்தோம். இது எங்களுடைய agri college sorry research station Aliyar அப்படின்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அது தென்னை மரத்துக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு ரிசர்ச் ஸ்டேஷன். இங்கேருந்து நெட்டை குட்டை எல்லாமே கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு தேவை அப்படின்னா இங்கே வந்து வாங்கிக்கோங்க. ஸோ நாங்களாம் நினச்சி போகும்போது இந்த மாதிரி வியூ கிடைக்கும்னு நாங்கள் நினச்சி போனோம். எண்டில் ஒரு ட்விஸ்ட் இருக்குது பாருங்கள். ஆனால் செம்ம வியூ. இதை நான் முன்னாடி நான் இது ஃபஸ்ட்டு போயிருக்கும்போது எடுத்த வீடியோ. ஸோ உங்களுக்கு ஃபஸ்ட்டு காமிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக முதல்ல உங்களுக்கு போட்டு விட்றேன், செக் பண்ணிக்கோங்க. டிசம்பர் மந்த் நல்லாயிருக்கும்னு நாங்கள் நினச்சி போயிட்டு இருந்தோம். போகிற வழி ஃபுல்லாக செம்ம ஃபன்னாக தான் இருந்தது. ஃபுல்லாக எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட்டு. ஸோ அதனால் நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். மேக்ஸிமம் என்னோட என்னுடைய வாய்ஸ் ஓவர் மட்டும்தான் இருக்கும்.
உன் ஃபேஸ் நல்லா தெரியுதுடா. உன் ஃபேஸ் கண்ணாடியில தான் நல்லா தெரியுது.
நாங்கள் மார்னிங்கே ஃபஸ்ட்டு போன இடம் பார்த்தீங்கன்னா ஆலியார் டேமுடைய இந்த தடுப்பணை தான். இது நிறைய ஷூட்டிங் பிளேஸாக வந்திருக்கும். நீங்கள் நிறைய மூவியில் பார்த்துருப்பீங்க. ஸோ ஃபஸ்ட்டு அங்கே போய் குளிக்கலான்னு போனோம். பட் தண்ணி அந்தளவுக்கு வரல. சரி, டிசம்பர் மந்தில் ஏன் இவ்வளோ தண்ணி கம்மியாக இருந்துன்னு தெரில. இது சீசனே வேறு என்னன்னு தெரில எங்களுக்கு. ஸோ நாங்கள் போனது டைமில் தண்ணி கொஞ்சமாக தான் வந்துட்டு இருந்தது. இவங்க இறங்கிறதுக்கு பட்ட பாடு. நான் கூட ஜ டக்குன்னு ஜம்ப் பண்ணிட்டேன். இந்த ரெண்டு பைபிளையும் குதிக்க மாட்டேன்ட்டானுங்க. ஃபஸ்ட்டு வந்த பேர் அரவிந்த், ரெண்டாவது வந்த பேர் Anbumani, S T R fan, big fan. ஆனால் ஃபுல்லாக பேசுகிறது ஃபுல்லாக எயிட்டீன் ப்ளஸ் கண்டென்ட். ஸோ அதனாலே மேக்ஸிமம் நான் ஃபுல்லாத்தையுமே மியூட் பண்ணி விட்டேன்.
அவர் கோவம் தான் இருப்பான்.
நான் வாய்ஸ் ஓவர் கொடுக்குறது தான் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். பைபிளுக்கு காலையிலே ரொம்ப குளிர ஆரம்பிச்சிட்டு இதுக்கு மேலே தான் இதுக்கப்புறம் பெரிய ஆப்பே இருக்குது வால்பாறை. நான் அதுக்கு முன்னாடி போயிருக்கேன். நான் செம்ம அட்வென்ச்சரிங்காக தான் இருந்தது எனக்கு. கொல்லிமலை ஹில்ஸ்க்கான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கிடச்சிது.
அவன் ரவுடியா இருந்தா பண்ணி
ஸோ இந்த இடத்துல தான் லாஸ்ட்டாக நான் குளிக்க போனோம். இந்த இடத்துல தண்ணி போயிட்டு இருந்தது, ரொம்ப ஆழமாக இல்லை.
அவர் தான் வீடியோ எடுக்கிறாப்ப.
ஸோ எனக்கு இடுப்பளவுக்கு தான் இருந்தது. இந்த ரெண்டு பேரும் தான் பேசிட்டு இருந்தாங்க, என்ன பண்ணலாம் எது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஸோ இது குளிச்சு முடிச்சுட்டு நாங்கள் நேராக ஹோட்டல் போயிட்டு வால்பாறைக்கு போகிறதுக்கான ஒரு ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கேருந்து எங்களோட ட்ரிப் ஆரம்பிச்சு. இந்த ஹோட்டல் நேம் வந்து நான் கீழே டேக் பண்ணி விட்றேன். நேம் மறந்து போச்சுங்க. சம்திங் ஏதோ கிருஷ்ணா சம்திங் ஏதோ ஆரம்பிச்சது. அவனை நான் வால்பாறைக்கு கூப்பிட்டேன். அவன் கொடைக்கானலுக்கு போகிறதுக்கு ஃபஸ்ட்டே கொடைக்கானலுக்கு ரெடி ஆகிட்டான் பயப்புள்ள. மூணார் ப்ளஸ் கொடைக்கானல் தான் எங்கள் பிளானு. ஆனால் மூணார் போகுமா என்னன்னு தெரில. கீழே இறங்குனதுக்கு அப்புறம் தான் அந்த பிளான் கன்ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் வால்பாறை போக ஆரம்பிச்சிட்டோம். வால்பாறைக்கு அப்புறம் கொடைக்கானல், சாரி மூணாறு, அப்புறம் கொடைக்கானல் எங்கள் பிளானு. பட் போயிட்டு கீழே வந்தால் தான் எங்களுடைய பிளான் என்னென்னு அப்புறம் தெரியும். ஸோ போகிற வழியே இந்த பிரிட்ஜ் இருக்கும், உங்களுக்கு ஆலியார் டேமுடைய தண்ணி தரக்கூடிய பிரிட்ஜ். இங்கேருந்து நீங்கள் டேம் வியூ பார்த்துட்டு வரலாம். இதுக்கப்புறம் பார்க் இருக்குது, நீங்கள் பார்க்கும் ஜாலியாக போயிட்டு வரலாம்.
எனக்கு வால்பாறை ஏறும்போது எனக்கு இந்த ஹில்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த மலை மட்டுமே செம ஹைட்டாக இருந்தது. எனக்கு இந்த மாதிரி ஹைட்டான ஹில்ஸ்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ஹைட்டு வந்து எனக்கு ஒத்துக்கலை. பின்னாடி அரவிந்த் வரலாம், அவனுக்கு வந்து என்ன சொல்கிறது, அவன் ஹைட் எனக்கு பிடிக்கல மச்சான் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவங்க செக்கிங் ஃபஸ்ட்டுங்க செக்கிங் அப்படின்னு தான் அனுப்பிவிடுவாங்க. டிக்கெட்டு ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா நினைக்கிறேன், பைக்குக்கு இருபது ரூபாயோ சம்திங். நான் டிக்கெட் ரேட் மறந்துட்டேன். இன்னும் நூறுரூவாய்க்குள்ளே தான் வரும் ஒரு ஆளுக்கு. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆலியார் டேம் வியூ பாயிண்ட் உங்களுக்கு தெரியும். போகிற வழியே ஃபுல்லாக வியூ பாயிண்ட்டாக இருக்கும்.
ஆ மேலே வியூ வியூ பாயிண்ட் மேலே இருக்கு.
நீங்கள் வந்து ஆலியார் டேம் வியூ பாயிண்ட் பார்த்துட்டே போகலாம். ஆனால் டேமில் தண்ணி இவ்வளோ இருக்குது, அப்படியும் அந்த தடுப்பணையில் ரொம்ப தண்ணி கம்மியாக இருந்தது. இதுக்கு முன்னாடி கூட அதிகமாக இருந்திருக்கு. நான் இதுக்கு முன்னாடி வாட்டி போயிருந்தேன்.
என்னது?
ஆனால் இப்போ ரொம்ப கம்மியாக தந்துட்டுருக்காங்க. ஆனால் தண்ணி இவ்வளோ இருந்துமே கம்மியாக தந்துட்டுருக்காங்க.
எதுவும் தெரியாது, ஃபுல்லா பனிமூட்டமா இருக்குல்ல.
இதுக்கு முன்னாடி நான் போகும்போது தான் தண்ணி ரொம்ப கம்மியாக இருந்தது. ஆனால் இப்போ அதிகமாக இருந்துமே இப்படி பண்ணுறாங்க, என்னன்னு தெரியல. ஸோ நமக்கு முன்னாடி ஒரு அண்ணன் ஹிமாலயன் பைக் வச்சிருந்தார். அவரும் ஒரு ட்ராவல் வந்திருந்தார். பட் நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கல. நாங்கள் எங்களுடைய வேலை என்ன, மேலே ட்ரெக்கிங் ஏறது தான். சாரி, ட்ரை ட்ரெக்கிங் இல்லைப்பா, ட்ராவல். எனக்கு எப்போதுமே ட்ரெக்கிங் ட்ரெக்கிங்னே வருதுங்க. ஒரு வீடியோ உருப்படியாக எடுக்க சொன்னேன், அந்த நாய் எப்படி எடுத்து வச்சிருப்பாங்க, ஒன்று கூட ஒழுங்காக எடுக்கலை பயப்புள்ள. எனக்கு கேமராமேன் ஒருத்தனுமே சரியாக அமைய மாட்டேங்கிறானுங்க, என்ன இலவுனே தெரில. ஒருத்தன் கூட, அதாவது என் பைக்கில் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, அவங்களுக்குலாம் கரெக்டாக செம்ம கிளியராக வந்துடும். பட் நான் எனக்கு ஒன்று எனக்குன்னு ஒரு ஃபோட்டோ எடுக்கும்போது மட்டும் ஒருத்தன் கூட உருப்படியாக எடுத்துட மாட்டான். அது என்ன இலவுன்னு எனக்கு இது வரைக்கும் சத்தியமாக தெரியல. நீங்கள் போகிற வழியிலே சின்ன சின்ன குட்டி குட்டி நீர் நீரோடைகளை பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபால்ஸ், குட்டி குட்டி ஃபால்ஸ் இருக்கும் போகிற வழியில். மழை டைமில் போனீங்கன்னா நிறைய ஃபால்ஸ் வரும். நாங்கள் போகிறப்ப கூட ஒரு ரெண்டு மூணு தான் இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு மூணு மட்டும் ஃபோட்டோ எடுத்து பிறகு மேலே கிளம்பிட்டு வந்தோம். இந்த இடத்துலேருந்து கீழே ஆலியார் டேம் வியூ பாயிண்ட் செம்மையாக இருக்கும். பட் இந்த முன்னே போகிற பைப்பில் நிற்க சொன்னால் அந்த நாய் நிற்கவே இல்லை, அது பாட்டு போய்கிட்டே இருக்குது. ஒரு வியூ பாயிண்ட் பார்த்தா நில்லுங்கன்னு சொன்னால் நிற்கவே மாட்டேங்கிறானுங்க. நேராக வால்பாறையில் தான் போய் நிற்பேன்னு சொன்னானுங்க. நாங்கள் போனதுக்கப்புறம் தான் என்னாச்சுன்னு எங்களுக்கு தெரியும். ஸோ இது எல்லாமே செம்ம வியூ பாயிண்ட் தான். இங்கேருந்து பார்த்தா ஆலியார் டேம் அவ்வளோ கிளியராக தெரியும். நான் ஃபஸ்ட் டைம் இருக்கும்போது கூட தண்ணி அந்தளவுக்கு இல்லை. நான் வந்து ஈவினிங் டைம் போயிருந்தேன். ஒரு நாலு மணி அந்த டைமில் நான் மேலே ஏற ஆரம்பித்தேன். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா செம்ம ஃபுல்லாகவே பனிமூட்டம் தான், ஃபுல்லாக மறைச்சிருச்சு. பட் இந்த டைமில் டிசம்பர் மந்த் இந்த மாதிரி நான் ஃபுல்லாக மணி பனிமூட்டமாக இருக்குன்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆனால் வானம் செம்ம கிளியராக இருந்தது. அந்த மாதிரி வியூ நல்லா இருக்குங்க உங்களுக்கு போகிறதுக்கு. மற்ற பனிமூட்டமாக இருக்கிறத விட இந்த மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா கீழே இருக்க எல்லாமே உங்களால் வியூ பார்த்துக்க முடியும். வியூ பாயிண்ட் எல்லாமே பார்த்துக்க முடியும். ஸோ சிட்டியே உங்களுக்கு கிளியராக தெரியும். பொள்ளாச்சி சிட்டிங்கிறது பார்த்தாலே அழகாக தெரியும். ஸோ அதை மிஸ் பண்ணிடாதீங்க. நாங்கள் பக்கா சேஃப்டியாக போயிருந்தோம். ஒரு ஹெல்மெட் எல்லாம், எனக்கு ரெயின் கோட் இது எல்லாமே பக்காவாக வச்சுட்டு தான் மேலே ஏற ஆரம்பிச்சிருந்தோம். ஆனால் நாங்கள் நாங்கள் மழை வரும்னு நினச்சி நாங்கள் போயிட்டுருந்தோம். ஆனால் ஒரு சொட்டு மழை கூட வரல. அந்த வகையில் ரொம்ப நன்றி. ஆனால் கொடைக்கானல் எப்படி இருக்குன்னு தெரில. கொடைக்கானலும் மூணாறும் போக போகிறோம் இதுக்கப்புறம். அங்கே கிளைமேட் எப்படின்னு தெரில. இங்கே கிளைமேட் நல்லா இருக்குது. வானமே நல்லா ப்ளூயிஷ் கலராக தான் இருக்குது. இப்போ வரைக்கும் எந்த ஒரு மேகமும் வரல. மேலே மிஸ்ட் இருக்குமானே எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. ஏன்னா கீழே இவ்வளோ வியூவும் கிளியராக இருக்குது. நான் முன்னாடி ஃபஸ்ட் டைம் இருக்கும்போது இந்தளவுக்கு வியூ தெரியல. இந்த ரெண்டு நாய்ங்க என் கூட வந்தானுங்க, அதனால் அப்படி இருக்கான்னு தெரில.
அரவிந்த் அண்ட் அன்புமணி. ஒருத்தன் கோயிலில் ஒர்க் பண்ணுறான், ஒருத்தன் கார் கம்பெனி.
எதுக்குடா?
நாங்கள் படித்தது அக்ரி. ஒவ்வொருத்தன் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக போயிட்டாங்க. ஸோ எங்கள் செட்டில் ஒரு சில பேர் மட்டும்தான் அக்ரி படிச்சுட்டு அக்ரி ரிலேட்டடான ஒர்க்குக்கு போயிருக்காங்க. மற்றவங்க ஃபுல்லாக அவங்களுக்கு என்ன ஒர்க்கு கிடச்சிருக்கோ அதுக்கு போயிட்டாங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒரு பவர் பிளான்ட் ஒன்று இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அழகாக கிளியராக தெரியும் அந்த பவர் பிளான்ட். அந்த மலை கீழே இருக்குது. எக்ஸாக்டாக தெரில, நான் சூம் பண்ணி காமிக்கல. ஸோ இங்கேருந்து உங்களுக்கு என்ன சொல்கிறது, எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி உங்களுக்கு அனுப்பி விட்ருவாங்க.
ஐயோ இது உண்டுடா.
பொள்ளாச்சி சிட்டிக்கு இங்கேருந்து தான் வரும்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு தேயிலை தோட்டம் ஸ்டார்ட் ஆச்சு. தேயிலை தோட்டம் அப்புறம் காஃபி. காஃபி வந்து உங்களால் ரொம்ப பார்க்க முடியாது. காஃபி வந்து ஒரு சில தோட்டத்தில் மட்டும் தான் போட்டிருப்பாங்க. மற்ற எல்லாமே தேயிலை தோட்டம் தான். இந்த இடத்துல ஒரு நீர்வீழ்ச்சி, இந்த இடத்துல ஒரு ஃபால்ஸ் இருக்குது. நம்ம தாண்டி வந்துட்டோம். ஸோ இதுக்கப்புறம் வால்பாறை அந்த வியூ பாயிண்ட் ஒன்று வரும். ஸோ நிறைய பேர் அங்கே தான் ஃபோட்டோ ஷூட் பாயிண்டாக சம்திங், அதோடைய நேம் தெரில. ஸோ அந்த இடத்துல நின்று தான் ஃபோட்டோ எடுப்பாங்க. நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கிறதுனால ஃப்ளோவாக சொல்லிட்டு வரேன். ஸோ செம்ம பிளேஸு. நீங்கள் வால்பாறை போனீங்கன்னா செம்ம ஜாலியாக சுற்றிட்டு வரலாம். எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸுமே இருக்காது. ஃப்ரீயாக நீங்கள் எங்கேனாலும் சுற்றிட்டு வரலாம். பட் அதுக்காக மற்றவங்க தோட்டத்தில் போய் ஏறி ஃபோட்டோ எடுக்கணும்னு சொல்லி எதுவும் நாஸ்தி பண்ணிட்டு வந்துடாதீங்க. அந்த இடத்துல தான் வீடியோ சரியாக எடுக்கலன்னு பார்த்தா அந்த இடத்துலையும் உருப்படியாக எடுக்கலை. என்னை ஃபோக்கஸ் பண்ணி எடுங்கன்னு சொன்னால் சும்மா வச்சுட்டு திருப்புறான். ரெண்டு கேமராமேனும் சரியில்லைப்பா, அரவிந்தும் சரியில்லை, அன்புமணியும் சரியில்லை. யாரும் கேமராமேன் இருந்தால் எனக்கு ஒர்க்குக்கு வாங்க, நான் உங்களுக்கு காசு கூட தரேன். இப்போ நல்ல ஒரு மாதம் ஒரு வீடியோ எடுக்கணும், ஒருத்தன் கூட எடுக்க மாட்டேங்கிறான். போங்கடா டேய். ஸோ அப்புறம் அந்த இடத்துலேருந்து கிளம்பி நேராக மேலே போக ஆரம்பிச்சிட்டோம். நான் அதுக்கு முன்னாடி வந்திருக்கேன், ஸ்டே பண்ணியிருக்கேன். அங்கே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா பில் கேட்டாங்க. பட் இப்போ நாங்கள் ஸ்டே பண்ண போகிறது இல்லை, நேராக டேரெக்டாக போயிட்டு ரிட்டன் மூணாறு தான் எங்களுடைய பிளானு. இதுக்கப்புறம் மூணாறு போயிட்டு அங்கே என்ன சுச்சுவேஷன் பார்ப்போம். எல்லாத்தையும் எல்லா இடத்துலையுமே நாங்கள் ரூம் புக் பண்ணிட்டோம். ஸோ ஃபஸ்ட்டு வால்பாறை முடிச்சுட்டு இங்கேருந்து ஒரு ஒரு மூணு மணி போல் கீழே அங்கே தான் பிளான். ஸோ இந்த வியூ செம்ம கிளியர் வியூ. நாங்கள் ஃபஸ்ட் போன இடத்துல இந்த இடத்துல போய் நின்னோம்.
என்ன சொல்லு? வரும் வரும், எல்லாமே வரும். இந்த இந்த ரோடு செம்மையா இருக்குடா பாக்குறதுக்கு, பாக்குறதுக்கு அழகா இருக்கு. போலாமா அப்படி? இன்னும் இதுக்கு மேல இருக்குமாமே.
இது வரைக்கும் மேலே ஏறிட்டோம். பட் இப்போ வரைக்கும் ஒரு மிஸ்ட்டு கூட எங்கள் கண்ணில் படவே இல்லை. ஃபுல்லாக கிளியர் வியூவாக இருந்துச்சு. இங்கெல்லாம் டிசம்பர் மந்த்து மழை பெய்யும் நாங்கள் எதிர்பார்த்து வந்தோம். ஸோ மிஸ்ட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். பட் இப்போ வரைக்கும் மிஸ்ட்டு எங்கள் கண்ணுலேயே படலை. லைட்டாக மேலே ரொம்ப தூரம் தான் மேகமூட்டம் இருந்துச்சு. கிளியர் வியூங்க இங்கேருந்து பார்க்குறதுக்கு வால்பாறை ஃபுல்லாக நல்லா தெரிஞ்சுது. ஆனால் இடம் சூப்பர் பிளேஸு. ஆனால் அந்தளவுக்கு இன்னும் டூரிஸ்ட் அட்ராக்ஷன் இல்லை. மேலே ஹோட்டல்லாம் பார்த்தீங்கன்னா கொடைக்கானல் ஊட்டியில் இருக்கிற அளவுக்குலாம் இங்கே இல்லை. நான் கொடைக்கானல் போனால் அவ்வளோ ஹோட்டல் இருக்கும். இங்கே அந்தளவுக்கு ஹோட்டல் இல்லை. நார்மலாக அங்கே தேடி கண்டுபிடிச்சி போக வேண்டியதாக இருக்குது. அங்கே வந்து என்ன சொல்கிறது, ஹோம் ஹவுஸ் அந்த மாதிரி நிறைய அதிகமாக இருக்கும்.
அது பாரு கொரோனா.
அவங்க வீட்டிலே மேலே ரூம் வச்சு இது பண்ணிப்பாங்க. ஸோ ஃபஸ்ட் டைம் அந்த இடத்துல நாங்கள் மிஸ்ட்டு பார்க்க ஆரம்பித்தோம். மேலே ஏறினதுல இந்த இடத்துல தான் மிஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கோம். கீழெல்லாம் மிஸ்டே இல்லை. நான் ஃபஸ்ட் டைம் வரும்போதெல்லாம் கீழே நிறைய மிஸ்ட் இருந்துச்சு. பட் இங்கே இதுக்கு ரொம்ப தூரம் வந்ததுக்கப்புறம் தான் பனிமூட்டத்தையே பார்க்க முடியுது. ஓவர்டேக் பண்ணி வந்தோம். நம்ம பார்த்தாலே அழகாக தெரியும் கிராஸ் பண்ணுறது. இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் ஒரு செம ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். நான் உங்களுக்கு என்னுடைய ஓல்டு வீடியோவும் போடுறேன், அங்கே எப்பவும் போன அந்த வீடியோவும் போட்டு காமிக்கிறேன். ஸோ ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிற அந்த இடத்த. ஸோ இந்த இடத்துல எங்களை ஃபஸ்ட் டைம் இந்த மிஸ்ட்டை எங்களை கிராஸ் பண்ணி போச்சு. இந்த இடத்துல பனிமூட்டம் அதிகமாக இருக்கும். இது வந்து என்னுடைய பழைய வீடியோ. இந்த டைம் வந்தோம் ஃபுல் கிளியர் வியூவாக இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்தது பனிமூட்டம் தான், பட் எங்களை ஏமாத்திடுச்சு. இந்த இடத்துல அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ சைடில் ஓடுது பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு வீடியோவும் இதே பிளேஸ் தான். ஸோ அப்போ அப்படி இருக்குது இப்போ இருக்குன்னு டிஃப்ரெண்ட்டாக பாருங்கள். உங்களுக்கு பார்த்தா தெரியும். அப்போலாம் அவ்வளோ பனிமூட்டமாக இருந்துச்சு. இது வந்து ஒரு இருபது நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்தேன். ஸோ அந்த டைமில் இவ்வளோ பனிமூட்டம் இருந்துச்சு. இப்போ வந்தாங்க எங்களை ஏமாத்திருச்சு. ஸோ அந்த டைமில் தான் நல்லா என்ஜாய் பண்ணல. ஸோ இப்போவாது என்ஜாய் பண்ணலான்னு வந்தோம். பட் இந்த டைம்லேயும் இப்படி ஏமாத்திருச்சு எங்களை. நேச்சுரல் உங்களுக்கு உனக்கு மனசாட்சியே இல்லையா? ஸோ இதுக்கப்புறம் ஃபுல்லாக கிளியர் வியூவாக தான் இருந்துச்சு. நாங்கள் எதிர்பார்த்து அந்த பனிமூட்டத்தை பார்க்கணும். ஸோ அங்கே நான் ஃபஸ்ட் டைம் மேலே வரும்போது எப்படின்னா, பரமா எனக்கு சொர்க்கத்தை காமிட்டாங்க பரமா, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் செம்ம பிளேஸ். முன்ன ரெண்டு பேரும் பேசிட்டு போகிறாங்க, நான் மட்டும் சிங்கிளாக வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஆனால் ரெண்டு பேருமே செம்ம கேரக்டருங்க, செம்ம ஜாலி டைப் தான். நான் அரவிந்த் சொல்லவே வேண்டாம். ஸோ காலேஜில் ரொம்ப க்ளோஸ் பைபிளில். ஸோ யார் காசு கேட்டாலும் நான் கொடுக்க கொஞ்சம் யோசிப்பேன். பட் இவன் காசு கேட்டால் மட்டும் இந்தா வச்சுக்கோ எவ்வளோ வேணும் அப்படிங்கிற மாதிரி கொடுப்பேன். ஸோ சில பேர் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற அந்த மாதிரி தான். இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுவான், இல்லைனா இல்லைன்னு சொல்லிடுவான், அவ்வளோதான். மற்ற பசங்களாம் அப்போ தரேன் இப்போ தரேன் சொல்லுவாங்க. பட் இவன் அந்த மாதிரி கரெக்ட் கிடையவே கிடையாது. காசு இருக்குன்னா தரேன், இல்லைன்னா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் தான் இவன். ஸோ அவனுக்கு என்ன தோணுச்சோ அதை பண்ணுவான். பின்னாடி அன்புமணி அவர் இப்போ ஒரு வேறு ஹோண்டா கம்பெனி சம்திங் ஏதோ ஒரு கார் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டுருக்கிறான். ஃபுல் அண்ட் ஃபுல்லி கிளியர் வியூவான ஒரு பிளேஸ் தான். இன்னும் ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்குது வால்பாறைக்கு.
கிட்டத்தட்ட வால்பாறையை நெருங்க ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கப்புறம் ஒரு போர்டு வரும், ஒரு டேர்னிங். ஸோ இதுலேருந்து ஒரு ஒரு ஃபைவ் கிலோமீட்டரில் சிக்ஸ் கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ நேராக போனால் அங்கே ஒரு கோயில் ஒன்று இருக்குது, அந்த கோயிலுக்கும் போய் சேர்ந்துடலாம். பட் எங்களுக்கு கோயில் போகிறதுக்குலாம் இன்ட்ரெஸ்ட்டே கிடையாது. போனோமா நல்லா சுற்றி பார்த்தோமா, மேலே டேம் இருக்குது, கூழாங்கல் ஃபஸ்ட்டு கூழாங்கல் ஆற்றுக்கு போகலான்னு தான் எங்களுடைய பிளான். அதுக்குன்னு ஒரு சரணாலயம் உண்டுன்னு நினைக்கிறேன். ஸோ அங்கேயும் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். பட் எங்களுடைய பிளான் அங்கே போனால் தான் என்னன்னு தெரியும். சம்டைம்ஸ் நாங்களாம் டிசப்பாயின்ட் பண்ணோம், அப்படியே கீழே இறங்கி வந்துடுவோம். மூட் ஆஃப் ஆகிட்டுனா ஏ வாடா வேறு இடத்துக்கு போகலான்னு கீழே இறங்கி வந்துகிட்டே இருப்போம். நான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கும்போது இதுக்கு தாண்டி தான் ஐயர்பாடி அப்படின்னு ஒரு தாண்டி தான் home stay, relax home stay அப்படின்னு ஒரு ஹோட்டலில் தங்கியிருந்தேன். ஸோ அதோடைய வீடியோ நான் தனியாக உங்களுக்கு போட்டு விடுறேன். நல்ல ஒருத்தான ஒரு பிளேஸ் தான். ஆயிரத்தி நூறுரூவா கேட்டிருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு எல்லாம் நம்ம தனியாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு காசு கொடுத்தா அவங்களே கொண்டு கொடுத்துருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் அந்த ஹோட்டல் இருக்குது. பட் நான் இங்கே ஸ்டே பண்ணுறது இல்லை. எங்களுக்கு வந்து மூணார் ஸ்டே தான் எங்களுக்கு மெயின். ஸோ சிட்டிக்குள்ளே என்ட்ராகணும். சிட்டிக்குள்ளே போர்டு போட்டிருந்தாங்களே எங்கெங்கே போகலாம் அப்படின்னு, பாலாஜி கோயில் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. பட் எங்களுக்கு இன்ட்ரெஸ்டான ஃபஸ்ட்டு கூழாங்கல் ஃபால்ஸு, அப்புறம் அதுக்கு மேலே ஒரு டேம் ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு அப்படியே நேராக ரிட்டன் கீழே இறங்கி மூணார் போகிறது தான் எங்கள் பிளான். ஸோ உள்ளே போயிருந்தோம். பட் இங்கே ஹோட்டல்ஸ் தான் எனக்கு அந்தளவுக்கு இல்லாத மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்தது. கடைகள் நிறைய இருந்துச்சு. ஹோம் ஸ்டே அந்த மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு சில இடத்துல அமௌண்ட் அதிகமாக சொல்லிட்டு இருந்தாங்க. நான் கீழே ரிலாக்ஸ் அங்கேயே ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா சொல்லியிருந்தாங்க. மேலே எவ்வளோ அமௌண்ட் தெரில. பட் எழுநூறுவா எண்ணூறுவாய்க்குலாம் தங்கலான்னு ஒரு அண்ணா சொல்லியிருந்தாங்க. அங்கே நான் ஃபஸ்ட் டைம் தான் அந்த அண்ணா சொன்னாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ காசு கொடுத்து வேஸ்ட் பண்ணீங்க அப்படின்ட்டு. இங்கே எழுநூறுவாய்க்கு ஒரு ரூம் கிடைக்கும் அப்படின்னாங்க. பட் அங்கே ரூம் எப்படி இருக்குன்னு தெரில. நான் போன ரூம் நம்ம எப்படி சொல்கிறது, கிளாசிக்காக சூப்பராக இருந்ததுங்க. ஃபஸ்ட் கிளாஸாக இருந்தது. ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு ஒருத்தான ஒரு ரூம் தான். நான் அதோடைய வீடியோ நான் உங்களுக்கு தனியாக போட்டு விட்றேன். ஸோ எங்களோட ஃபஸ்ட்டு டார்கெட் பார்த்தீங்கன்னா கூழாங்கல் ஆறு தான். ஸோ பஸ் ஸ்டாப்லாம் தாண்டி நாங்கள் நேராக போயிட்டுருந்தோம். ஸோ கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட் கட் பண்ணிங்கன்னா கூழாங்கல் ஃபால்ஸுக்கு நேராக போயிடலாம். சாரி ஆறு எனக்கு ஃபால்ஸ் நேராக வரதுக்கு. இதுலேருந்து ஒரு லெஃப்ட் எடுத்திங்கன்னா கூழாங்கல் ஆறு ஆற்றுக்கு போயிடலாம். பட் கூழாங்கல் அந்தளவுக்குலாம் இல்லைங்க. இதுக்கு முன்னாடி நிறைய இருந்துச்சுன்னு சொன்னாங்க. பட் இப்போ கம்மியாயிருச்சு அப்படின்ட்டு. ஸோ ஃபைனலாக கூழாங்கல் இந்த ஆற்றுக்கு வந்தாச்சு.
எல்லாமே எஸ்டேட் நல்லா தெரியுதுடா, அது மட்டும் ஒரு நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு.
ஆனால் பார்க்க ரொம்ப பெரிய ஆறு மாதிரிலாம் தெரில. அதனால் கொஞ்சம் சீசன் டைமில் வந்தீங்கன்னா தண்ணி அதிகமாக வரும்னு சொன்னாங்க. நான் லோக்கல் பீப்புளில் விசாரித்து பார்க்கும்போது நீங்கள் சீசன் டைமில் வாங்க, அப்போ அதிகமாக வரும் அப்படின்ட்டு.
இல்லைன்னு இருக்கு உனக்கு இல்லைன்னா அதுக்கு ஞாபகம் இருப்பா.
குட்டி குட்டி மீன்லாம் ஓடிட்டு இருந்தது.
மாமே மீன் ஒன்றதையும் காணும் மாமே. குட்டி குட்டி மீன் அப்படியே ஓடுதானா இங்கே வரமாட்டேக்கே.
வந்ததுக்கு இது மட்டும் தான் நாங்கள் வீடியோ எடுத்தோம், ஃபோட்டோ எடுத்தோம். இந்த இடத்துல வந்து கொஞ்சம் குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம்.
என்ன மாமே கொஞ்சம் சொல்லு, ஏதோ சொன்னியே.
ஸோ வீடியோட எண்டில் நான் உங்களுக்கு அட்டாச் பண்ணி விட்றேன். ரீல்ஸ் எடுத்தோம். அரவிந்த் தான் இங்கே ரீல்ஸ் எடுத்தான். அவனுக்கு தான் ஆசையாக இருந்துச்சு, மாப்பிள்ளை நான் ரீல்ஸ் எடுன்னு சொன்னால். அந்த ரெண்டு பேரும் என்ன அந்த ஆற்றை வேவ் பார்க்க வந்த மாதிரியே பார்த்துட்டு இருந்தானுங்க.
கலங்கிருச்சு தண்ணி.
நாங்கள் குளிக்கலான்னு ஒரு பிளான் போட்டிருந்தோம். பட் தண்ணி இவ்வளோ கம்மியாக இருந்தது. ஸோ எண்டில் வந்து நான் வந்து ஒரு நேச்சுரல் ரசிக்கணும், எனக்கு ஒரு வீடியோ எடுத்து கொடுன்னு கேட்டான்.
பொறுமையா வா.
ஸோ அதே மாதிரி எடுத்து கொடுத்தேன்.
பட் ஸ்பேஸ் கம்மியாக தான் தெரியுது.
அவனு ஜாலியாக ஓகே மாமி நான் அதை இன்ஸ்டாவில் போட்டுக்கிறேன்ட்டு அவன் வீடியோ ஆட்டோ போட்டு போயிட்டான்.
ஓகேயா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. இது தெரியல, அப்படி முன்ன போ.
பட் இதுக்கு என்ன வீடியோ மேட்ச் ஆகும்னு கீழே கமெண்ட் போட்டு விடுங்க.
ஏய் எந்த பக்கத்துல நல்லா தெரியுதுடா.
என் மாப்பிள்ளலாம் என்ன சொல்ல போகிறான், கழுவி கழுவி ஊற்றுவான் அந்த வீடியோ பார்த்துட்டு.
இரு, அங்கேருந்து மேலே ஏறி வேணா.
நீயே ஒரு பாட்டை போட்டு விடணும், ஏன்டா மற்றவங்ககிட்ட கேட்குற அப்படிம்பா. நம்ம இதுக்கு தனியாக எடிட் பண்ணி இவனுக்கு போட்டு விடுவோம் பாட்டை. ஆனால் பாட்டு போட்டால் காப்பிரைட் கிளைம் கொடுத்துடுவாங்க மாமி, அது நம்மளுக்கு தேவையில்லை. நீ இப்படி நேச்சுரலாகவே போய் ரசிச்சுட்டு இரு.
அப்படியே முன்ன போ பார்ப்போம்.
ஸோ நெக்ஸ்ட்டு எங்களுடைய பிளான் மூணாறு. நம்ம மூணாறில் மீட் பண்ணுவோம், அடுத்து என்ன நடக்குது அப்படின்ட்டு. கீழே இறங்கினா தான் எங்களுடைய பிளான், அடுத்த கட்ட பிளான் என்னன்னே தெரியும்.
ஸோ இதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக டல் அடிக்குது.
ஸோ எங்களுக்கு ஹோட்டலில் வந்து ஈவினிங்குள்ளே செக் அவுட் ஆகணும்.
அவ்வளோதான், ஓகே.
Okay, bye bye. வால்பாறையிலேருந்து கீழே இறங்கினோடனே அரவிந்த் கறக்கம் வந்துருச்சு. அவனுக்கு வந்து கீழே என்ன சொல்கிறது, ஆழத்தை பார்த்தா பயங்கர மாதிரி ஹைட்டில் இருந்து கீழே இறங்கும்போது அவனுக்கு பயம் வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் மூணார் பிளானையே கேன்சல் பண்ணிட்டான். எனக்கு உயரமான கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அடுத்தது மூணார் பிளானே கேன்சல் ஆகிட்டு. ஸோ எண்டில் ஸோ அங்கே எடுத்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் நாங்கள் மூணார் போகல, இதுக்கப்புறம் கொடைக்கானல் தான் போனோம். ஸோ அதுக்கான வீடியோ நான் நெக்ஸ்ட்டு ஒரு டூ டேஸில் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ நான் செம்ம ஜாலியாக ஃபன்னாக போயிட்டு இருந்தோம். என்ன தான் எங்கள் பிளான் கேன்சல் ஆனாலும் நாங்கள் செம்ம ஜாலியாக போயிட்டு இருந்தோம். Okay, bye bye. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பைக்கு என்னை தவிர எல்லாருமே அந்த பைக்கில் நிறைய ஃபோட்டோஸ் எடுத்துருக்காங்க. என் மொபைலில் என் ஃபோட்டோவை விட என் ஃப்ரெண்ட்ஸ் ஃபோட்டோ இந்த பைக்கில் இருந்த மாதிரி எக்கச்சக்கம் ஃபோட்டோஸ் இருக்குது. என் ஃபோட்டோ அந்தளவுக்கு இருக்கவே இருக்காது. ஸோ அடுத்த டைம் யாரும் கேமராமேன் இருந்தீங்கன்னா என்ன இந்த பைக்கில் வச்சு ஒரு நல்ல ஃபோட்டோ எடுத்து கொடுங்க. உங்களுக்கு வந்து ஆயிரரூவா கேஷ்பேக் உங்களுக்கு கொடுக்குறேன். உடனே உடனே நீங்கள் ஜிபேயில் ஒரு ஆயிரரூவா வாங்கிக்கலாம். ஸோ யாரும் மிஸ் பண்ணிக்காதீங்க. Okay, bye bye.